கிழங்கு, கேரட்டு, பீட்ரூட்டு, பச்சை பட்டாணி, அப்புறம் வந்து இந்த பூ எல்லாமே போட்டு இது வெஜிடபிள் பண்ண போகிறேன் பாருங்கள். ஏற்கனவே நான் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு எல்லாமே போட்டிருக்கேன் பாருங்கள். போட்டு வெங்காயம் போட்டு தாளிச்சிட்டேன். அரிசி தான் போட போகிறேன். வெஜிடபிள் பிரியாணி எங்கள் வீட்டில் இன்னைக்கு. இது மொத்தமே காய் தான், அவ்வளோ காய் போட்டிருக்கேன் நான். இப்போ தான் அரிசி போட போகிறேன். ஒரு அரிசி எல்லாம் போட்டேன். ஒரு விசில், ஒரே விசில் விட்டு இறக்க போகிறேன்.
வெஜிடபிள் பிரியாணி பாருங்கள் யூஎஸ். நான் சாப்பிட போகிறேன், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். டேஸ்ட்டு பார்த்து சொல்கிறேன்.